வாங்க, எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்களா, இட்லியும் வாத்து குழம்பும் தாங்க. இந்த காம்பினேஷன் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப அருமையாகவும் இருக்குங்க. அதுக்கு 1 கிலோ வாத்துக்கு நம்ம ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் வடை சட்டியில் சேர்த்திட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி விடணும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கணுங்க. அதையும் அதிலே போட்டு நல்லா வதக்கி விடணும். அதுக்கப்புறமா நம்ம 1 ஸ்பூன் வந்து சோம்பு, 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை, அதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு கொஞ்சமாக மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கசகசா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டதுக்கப்புறமா காரத்துக்கு ஒரு 5 வரமிளகா சேர்த்திக்கலாங்க. வரமிளகாவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு 4 ஸ்பூன் மல்லித்தூள் நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்க, அது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதையும் அதிலேயே போட்டுட்டு நல்லா வதக்கி விடணுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம தேங்காய் வந்து நான் இன்றைக்கி ஒரு மூடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு குழம்பு கம்மியாக வேணும்னா நம்ம ஒரு அரை மூடி மட்டும் எடுத்துக்கலாங்க. தேங்காவையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடணுங்க. அப்போ தான் குழம்பு ரொம்ப நேரத்துக்கு கெடாமல் நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டதுக்கப்புறமா நம்ம சிம்மில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்தால் சீக்கிரம் அடி பிடிச்சிரும். ஏன்னா மிளகாத்தூள்லாம் சேர்த்திருக்கோம் இல்லைங்க, அதனால் கம்மியான ஃப்ளேமில் வச்சுக்கணும். நல்லா வணக்கி விடணுங்க. வணக்கி விட்டதுக்கப்புறமா இதை நம்ம இன்றைக்கி குக்கரில் செய்யலாங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கருவேப்பிலை போட்டுக்கணும். அப்புறமா 1 கிலோ அந்த வாத்தையும் சேர்த்திக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடணும். வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம நல்லா வதக்கி விட்டோம்னா கறி நல்லா உருண்டு வருங்க. அந்த கறியோட அந்த சாரெல்லாம் இதாக போய் நல்லா ட்ரையாக உருண்டு வரும். அந்த டைமுக்கு நம்ம என்ன பண்ணோன்னா தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா நாம் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு உப்பையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே வதக்கணுங்க. எந்த அளவுக்கு கறியை வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும் அந்த கறியோட ஸ்மெல். அதனால் நல்லா வதக்கி விடணுங்க. வதக்கி விட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் அதிலே சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடணும். நம்ம அந்த மசாலா வந்து வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சோம்லங்க, அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கெட்டியமாக நமக்கு இட்லிக்கு சேர்க்கும் பொழுது நம்ம கிரேவி மாதிரி வரும். அப்போ தான் நம்ம வந்து அந்த இட்லிக்கு நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. சாப்பாட்டுக்குன்னா நல்லா தண்ணியாக வைக்கலாம். நம்ம இட்லிக்கு வைக்கும்போது நல்லா கிரேவியாட்டம் வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இது வாத்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குங்க. நம்ம அதனால தான் இன்றைக்கி நம்ம குக்கரில் செய்கிறோம். அதுக்கு நம்ம ஒரு 7 விசில் விடணுங்க. 7 விசில் விட்டால் தான் வந்து நல்லா கறி வெந்து வரும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
நல்லா விட்டதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள். வேகலை அப்படின்னா இன்னொரு விசில் விடுங்க. இது வந்து கொஞ்சம் வெந்துருச்சுங்க. 7 விசில் விட்டதுக்கப்புறமா நல்லா கம கம கமன்னு ஒரு 4 இட்லியோட இந்த குழம்பையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் ஊர் சைடு இது ரொம்ப ஃபேமஸான ஒரு குழம்பு தாங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா, இந்த நாமக்கல் சைடு வந்தீங்கன்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் சைடு எந்த வாத்து கிடச்சிதுன்னா இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.